வணக்கம். உங்கள் Arivoli சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். போகி பண்டிகை தமிழர்களின் பாரம்பரிய அறுவடை திருவிழாக்களில் ஒன்றாகும். இது தமிழ் மாதமான மார்கழியின் கடைசி நாளில், பொதுவாக ஜனவரி 13 கொண்டாடப்படுகிறது. போகி பண்டிகை மூன்று முக்கிய நாட்களாக கொண்டாடப்படும் பொங்கல் திருவிழாவின் முதல் நாளாகும். போகியின் வரலாறு. போகி பண்டிகையின் ஆரம்பம் பண்டைய தமிழ் காலத்திலிருந்து வருகின்றது. இது விவசாயிகளின் அறுவடை பண்டிகையாகும், அதாவது பழையவற்றை மறுத்து புதியதை வரவேற்கும் காலமாக கொண்டாடப்படுகிறது. 1. இந்த பண்டிகை மேகங்களை ஆளும் தேவராஜன் இந்திரனுக்கும் தொடர்புடையது. விவசாயிகள் மழையை வரவழைக்கும் இந்திரனுக்கு பூஜை நடத்தி அவருக்கு நன்றி செலுத்துவர். இது உடனடி அறுவடைக்கு நல்ல மழை கிடைப்பதற்கான நன்மை செய்யப்பட்டுள்ளது. 2. புராணங்கள் படி ரிஷி வசிஷ்டர் சுனாஷேபர் என்ற பையனை ஆதாயகரமாக காப்பாற்றியதாக கூறப்படுகிறது. இதனை நினைவூட்டும் விதமாக இந்த நாளில் தீக்குளிக்கின்றனர். 3. போகி என்றால் போகும் என பொருள், அதாவது பழையதை விட்டு விலகி புதியதை வரவேற்கும் நாளாக விளக்கப்படுகிறது. போகி பண்டிகையின் முக்கியத்துவம். 1. மக்கள் பழைய மற்றும் தேவையற்ற பொருட்களை தீயில் எரிக்கின்றனர். இதன் மூலம் பழைய கெட்டவைகளை முடித்து புதிய தொடக்கத்தை வரவேற்கின்றனர். இதை போகி மழை என்கிறார்கள். 2. காப்பு கட்டுதல். வீட்டின் முன் மாடி நன்னீரால் அலங்கரிக்கப்படுகிறது. வேப்பிலை, மாம்பழ இலைகள் மற்றும் பூக்கள் கூரை மீது கட்டி தீய சக்திகளிலிருந்து வீட்டை பாதுகாக்கும் வழக்கம் உள்ளது. 3. புதிய தொடக்கத்தை குறிக்க வீடுகளை முழுமையாக சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. சடங்குகள். 1. அக்னி வழிபாடு. பெண்கள், குறிப்பாக குடும்பப் பெண்கள், பழைய பொருட்களை எரித்து இனிப்பு மற்றும் சுண்டல் போன்றவற்றை பகிர்ந்து மகிழ்கின்றனர். 2. இந்த நாளில் குலதெய்வத்துக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. விவசாய சமுதாயங்கள் தங்கள் கருவிகள், மாடுகள் மற்றும் குத்து விளக்குகளுக்கு பூஜை செய்வர். போகி பண்டிகை அனந்தரமாக பிறகான 3 நாட்களிலும் பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. இது தமிழர்களின் ஒருங்கிணைந்த சமூக வாழ்க்கையின் அழகிய படிமமாக விளங்குகிறது. போகி பண்டிகை புதிய நம்பிக்கைகளை ஊட்டி புதியவைகளுக்கு இடத்தை அளிக்கும் நாளாக விளங்குவதால் நவீன காலத்தில் கூட இது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. நன்றி நண்பர்களே. அறிவொளியுடன் தொடர்வோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.